வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை குறித்து கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இராணுவ உயர் அதிகாரிகளான இந்த கலந்துரையாடலின் போது இலங்கையின் பாதுகாப்பு நிலைமை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. இதில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர், ஜனாதிபதியின் செயலாளர், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், இராணுவ தளபதி மற்றும் சிரேஷ்ட இராணுவ அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீடு 109 மேலதிக வாக்குகளால் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாவது மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பில் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக 155 வாக்குகளும் எதிராக 46 வாக்குகளும் அளிக்கப்பட்டன. 2025ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு அல்லது வரவு செலவு திட்ட உரை நிதி அமைச்சர் என்ற ரீதியில் கௌரவ ஜனாதிபதி தலைமையில் கடந்த 17ஆம் திகதி பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 18ஆம் திகதி முதல் நேற்று வரை 7 நாட்கள் ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் மீதான இரண்டாவது மதிப்பீடு மீதான விவாதம் நடைபெற்றது. இதற்கு அமைய முழு நிலைமை விவாதம் பிப்ரவரி 27ஆம் திகதி முதல் மார்ச் 21ஆம் திகதி வரை 19 நாட்கள் இடம்பெறவுள்ளது. இதற்கு அமைய 2025ஆம் நிதி ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பு மார்ச் 21ஆம் திகதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் 6 மணிக்கு இடம்பெற உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. புதிய சட்டம் ஒன்று நிறைவேற்றப்படும் வரையில் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என ஆட்சி அமைப்பதற்கு முன்னர் தற்போதைய அரசாங்கம் கூறியிருந்த போதிலும் தற்போதும் அந்த சட்டம் பயன்படுத்தப்படுவதாக ஊடகவியலாளர் ஒருவர் இதன்போது கேள்வி எழுப்பினார். நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு பாதிப்பு இல்லை என கூறுகின்ற அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதாகவும் குறித்த ஊடகவியலாளர் சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தற்போதுள்ள சட்டத்தின் அடிப்படையிலேயே செயல்பட வேண்டியுள்ளதாக தெரிவித்தார். இவ்வாறான குற்ற செயல்கள் தொடர்பில் தற்போது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியுள்ளது.
எனவே புதிய சட்டம் மூலம் ஒன்றை முன்வைத்து அதனை நிறைவேற்றியதன் பின்னர் இவ்வாறான விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்குள் மேலும் பல உயிரிழப்புகள் ஏற்படக்கூடும். எனவே தற்போதுள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளது. எவ்வாறாயினும் விரைவில் தேசிய பாதுகாப்புக்கான சட்டம் ஒன்றை உருவாக்குவதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபதை தடுப்பதற்கு இந்தியாவின் மத்திய மற்றும் தமிழக அரசாங்கம் என்பன உரிய காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்திய பிரதி உயர்ஸ்தானிகர் எஸ் பாண்டேவுடன் கொழும்பில் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இந்த கோரிக்கையை விடுத்ததாக கடற்தொழில் அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைவதனாலேயே அவர்கள் கைது செய்யப்படுகின்றன எனவும் மீனவர் விவகாரத்தை மனிதாபிமானத்துடனேயே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அணுகுகின்றது எனவும் கடற்தொழில் அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கு இடையிலான அரசியல், கலாச்சாரம் மற்றும் பொருளாதார உறவுகள் பற்றி பேசப்பட்டாலும் மீனவர் பிரச்சினை குறித்தே விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இந்திய மீனவர்களின் இழுவை படகு உட்பட சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கையால் வடக்கு மீனவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் மற்றும் இலங்கையின் கடல் வளத்திற்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் குறித்தும் கடற்தொழில் அமைச்சர் விளக்கியுள்ளார். இதேவேளை இலங்கை கடற்பரப்புக்குள் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்தும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. மீனவர் பிரச்சினையை மனிதாபிமான ரீதியிலேயே அணுக வேண்டும் எனவும் இந்திய பிரதி உயர்ஸ்தானிகர் இதன்போது வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு விளக்கம் அளித்த கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், சம்பவ தினத்தன்று இந்திய மீனவர் கடற்படையினரை அச்சுறுத்தும் விதத்தில் நடந்து கொண்டதனாலேயே இவ்வாறான அசம்பாவிதம் இடம்பெற்றதாக தெரிவித்துள்ளார். அதேபோன்று பெரும்பாலான மீனவர்கள் கடற்படையினரின் எச்சரிக்கையுடன் திருப்பி அனுப்பப்படுவதாகவும் ஒரு சிலரே அத்துமீறுகின்றனர் எனவும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். நெல்லியடி மந்தவேல் பகுதியைச் சேர்ந்த இளைஞரொருவர் மீது காவல்துறையினர் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த குறித்த இளைஞர் தம்மை கைது செய்து அழைத்து சென்ற காவல்துறையினர் கடுமையாக தாக்கியதாக தெரிவித்திருந்தார். இதன்போது தமது கை முறிந்ததாகவும் குறித்த இளைஞர் ஊடகங்களுக்கு குறிப்பிட்டிருந்தார். நெல்லியடி பகுதியில் தொலைபேசி தந்திகள் அறுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடந்த 18ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தம் மீது காவல்துறையினர் தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ள அவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலும் முறைப்பாடு அளித்திருந்தார். இதன்படி எதிர்வரும் 4ஆம் தேதி சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்திற்கு வருமாறு நெல்லியடி காவல்துறையினருக்கு அந்த பகுதிக்கு பொறுப்பான சிரேஷ்ட காவல்துறை அத்தியஸ்தருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அண்மை காலங்களில் நாட்டில் இடம்பெற்ற அனைத்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய பெரும்பாலானோர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பான விசாரணைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாகவும் காவல்துறையின் பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். காவல்துறை ஊடக பிரிவில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதுவரையில் 17 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றதாகவும் அவற்றில் 11 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களுடன் தொடர்புடையவை எனவும் ஏனையவை காணி தகராறு உள்ளிட்ட தனிப்பட்ட முரண்பாடுகளால் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவங்களுடன் நேரடியாக தொடர்புடைய மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு உதவி புரிந்தமை தொடர்பில் மொத்தமாக 49 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த கால பகுதிகளில் T56 ரக துப்பாக்கிகள் 5 6 பிஸ்டல்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்காக இயலுமான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் ஹனேமுல்ல சஞ்சீவின் கொலையுடன் தொடர்புடைய பெண்ணை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த பெண் தொடர்பான நம்பகமான தகவல்கள் வழங்குவோருக்கு 10 லட்சம் ரூபாய் சன்மானமாக வழங்கப்படும் எனவும் தகவல் வழங்குநர்கள் தொடர்பில் இரகசியம் பேணப்படும் எனவும் காவல்துறையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த சந்தேக நபர் நாட்டிலிருந்து தப்பிச் செல்வதை தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்தம் எதிர்வரும் வாரங்களில் ஒப்புக்கொள்ளப்படலாம் என பிரான்ஸ் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ரஷ்யா போர் நடவடிக்கையின் 3வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வெள்ளை மாளிகையில் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் நடந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி போர் அடுத்த சில வாரங்களுக்குள் முடிவடையும் என அமெரிக்கா ஜனாதிபதி குறிப்பிட்டதாக தெரிவித்த இமானுவேல் மெக்ரன், உக்ரைனுக்கான எந்த ஒரு அமைதி காக்கும் ஒப்பந்தத்தின் செலவு மற்றும் சுமையை ஐரோப்பா ஏற்கும் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் உக்ரைனில் எந்த ஒரு சமாதான ஒப்பந்தமும் உக்ரைன் சரணடைவதாக இருக்கக்கூடாது எனவும் பிரான்ஸ் ஜனாதிபதி வலியுறுத்தியிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சென்னை நீலாங்கரையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச திட்டமிட்டதாக தந்தை பெரியார் திராவிட கழகத்தைச் சேர்ந்த 10 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து 5 பெட்ரோல் குண்டுகளையும் பறிமுதல் செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று முன்தினம் இரவு சீமான் வீட்டில் தாக்குதல் நடத்த உள்ளதாக கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து போலீசார் வாகன சோதனைகளை மேற்கொண்ட போது திருவான்மியூர் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் சென்னை மண்டல செயலாளர் குமரன் மற்றும் சுரேஷ் ஆகியோர் சிக்கியுள்ளனர். அவர்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் இராயப்பேட்டையில் தனியார் விடுதியில் தங்கியிருந்தவர்களை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.